ஆ.
நமக்கு எதுக்கு அந்த வம்பு?
அதானே.
அந்த கல்லறை என்று சொன்னால் சாக்காலம் என்பது கிடையாது.
கண்ணோ இமைக்காத காலோ தரையிலே பதியாது.
அப்படி.
இதுதான் இந்த வானவர் லோகத்தில் அல்லறை சில்லறை கல்லறை என்று சொல்வார்கள்.
ஆமா.
இந்த வானவர் லோகத்தை எல்லாம் கண்டு கழித்து விட்டு தெய்வேந்திரனுடைய தெய்வ சபையிலே வந்து பார்க்கின்ற போது தெய்வேந்திரன் ஐராவணம் என்று சொல்லக்கூடிய வெள்ளை யானை மீது அமர்ந்திருக்கு.
ஆமா,
சரி.
இந்திராணி அருகிருக்க
அம்மா மந்திரிமார் சொல்லிருக்கு.
ஆ.
சூழ்ந்திருக்க
ரம்பை ஊர்வசி மேனகை திலோத்தமை என்று சொல்லக்கூடிய பெண்கள் நாட்டியம் ஆடுவதை எல்லாம் கண்டு கழித்து விட்டு
அப்படி.
நேர் யமலோகத்திற்கு வருகின்றார்கள்.
சரி.
அந்த யமலோகத்திலே யமதர்ம மகாராஜன் எப்படிமா அமர்ந்திருக்கின்றார்?
நாலு பக்கம் அக்கீனையா நலமதாக தான் வளர, ஏ நலமதாக தான் வளர, நடுவில் ஒரு கம்பத்தடி நாட்டினா நலமாய் வட்ட பலகை மேலே போட்டினா
நலமதாகத்தான் வெள்ளறை, நலமதாகத்தான் வெள்ளறை, நடுவகமக்கினிய நலமதாகத்தான் வெள்ளறை, ஒரே ஒரு கம்பத்தடி நாட்டினார், ஏ நடுவே வட்ட பலகை மேல பூட்டினார்.
நலமதாக தான் வளர வட்ட பலகை மேலே யமராஜன் கொலுவிருக்க, ஏ யமராஜன் கொலுவிருக்க, வாய்த்த தலை முடியினாலே ஒரு மலை அந்த மன்னனவன் தலைக்கு மேலே தொங்கவே
யமராஜன் கொலுவிருக்கு, யமதருமன் கொலுவிருக்கு, வட்ட பலகை மேலே யமராஜன் கொலுவிருக்கு,
யமராஜன் கொலுவிருக்க.
வைத்ததலை முடியின் மேலே ஒரு மலை, ஏ மன்னன் யமன் தலைக்கு மேலே தொங்கவே.
இப்படியாகவே நாலு பக்கம் அக்கினி ஆறாகவும் நடுவில் ஒரு இரும்பு கம்பந்தாட்டாட்டி
அப்படி. சரி.
சரி,
இரும்பு கம்பத்தின் மேலே வட்ட ஆசனம் விட்டு அந்த ஆசனத்தின் மேலே யமதர்மராஜன் குருவாகவே அமர்ந்திருக்கின்றார்.
சரி. ஆமா.
அவருடைய தலைக்கு மேலே முடியால் ஒரு பெரிய மாமலையை கட்டி தொங்க விடப்பட்டிருக்கின்றது.
ஆ.
இதை பார்த்தது பத்மசுரனாகி வல்லரக்கன் நந்தி தேவரை பார்த்த நந்தி தேவரே, சாமி,
என்ன?
என்ன
இந்த ஆசாமி தலைக்கு மேல ஒரு முடியினால் ஒரு மலையை கட்டி தொங்க விடப்பட்டிருக்கு, இவரு அப்படி என்ன பாவத்தை செய்தாரு
ஆமா.
எப்பா, இந்த யமதர்மராஜனோ
இறைவா?
ஆ.
நீதி நெறித்தவரை நடந்தானே ஆனால் அந்த
சரி,
ஆனால்.
மலையானது தலையிலே விழுந்து கீழே விழும் அக்கினி ஆற்றிலே தள்ளிவிடுமாம்.
சரி.
அதனால யமதர்ம மகாராஜனுக்கு இரண்டு திருநாம பேர் உண்டு.
யமதர்மராஜன் என்று சொல்வார்கள்,
சரி,
சரி.
சமதர்மராஜன் என்று சொல்வார்கள்.
ஆமா.
அந்த யமதர்மராஜன் கொலை இருப்பதை இந்த யமலோகத்தினை கண்டு கழித்து விட்டு
ஆ.
கண்டுபிடித்து விட்டு
பக்கத்து லோகத்தில் வந்து பார்க்கும்போது சக்தி லோகம்.
ஆமா.
ஆமா,
சக்தி லோகத்துல ஒருவனை கொண்டு வந்து கொதிக்கிற நெய்யில முக்கி முக்கி தூக்குறாங்க.
சரி. ஆமா.
இதை பார்த்தது இந்த வல்லரக்கன், சாமி,
என்ன
என்ன?
இவனை கொதிக்கிற நெய்யில முக்கி முக்கி தூக்குறாங்களே, இவன் அப்படி என்ன பாவத்தை செய்தவன்?
ஆமா.
இவன் என்ன செய்தான் தெரியுமா?
என்ன பாவத்தை செய்தான்?
கொத்தை குறைத்தவனை குறைமறைக்கால் அளந்தவனை, குறைமறைக்கால் அளந்தவனை குள்ளதோண்டல் தனிலே போட்டு ஆட்டுவா, குள்ளதோண்டல் தனிலே போட்டு ஆட்டுவா.
குறமறை கால் அளந்தவனை, குறையமறைக்கால் அளந்தவனை, கொத்தை குறைத்தவனை குறைமறைக்கால் அளந்தவரே பொழுதுள்ள தண்ணிலே போட்டு ஆட்டுவா, பொழுதுள்ள தண்ணிலே போட்டு ஆட்டுவா.
குறைமறைக்கால் இழந்தவரே நிறைய நுழைந்ததில்லை நீ சாவி கலந்தவரே, ஏ நீ சாவி கலந்தவரே, நீட்டி கீடத்தி நெஞ்சு சமட்டுவா, நீட்டி கீடத்தி நெஞ்சு சமட்டுவா,
நீர் சாவி கலந்தவனே, நீர் சாவி கலந்தவனே, நிறைய நெல் விளைந்ததிலே நீர் சாவி கலந்தவனே,
நீ சாவி கலந்தவரே.
நீட்டி கிடதி நெஞ்சில் சவிடுவா, நீட்டி கிடதி நெஞ்சில் சவிடுவா.
இப்ப பக்தா, இவர் எப்படிப்பட்ட பாவத்தை செய்தவன் தெரியுமா?
என்ன? எப்படி?
கொத்தை குறைத்தவன் குறைமறைக்கல் வந்தவள் நிறைய நுழைந்த பகுதியிலே ஈரம்பதர சண்டாள சண்டாள பாவி பையன் வந்தான்.
ஆமா, ஓ சண்டை அளந்து சண்டால பாய், சண்டை கண்டா விடாதவி சாமியை கண்டா விடுவானா?
ஆமா,
ஆமா.
விடமாட்டாவில்ல.
சரி சாமி, என்ன ஒருவனை கொண்டு வந்து 10 விரலிலும் காந்த ஊசிகளை நாட்டி அடி அடின்னு அடிக்கிறாங்க, இவன் என்ன பாவத்தை செய்தான்?
ஆ.
தாயடித்து மட்டும் இனி வந்தான்.
ஆமா.
நீ சொன்னாலும் சொல்லாட்டாலும் எல்லாரும் தாயை அடிக்க மாட்டான்.
ஆ.
ஆமா.
சரி.
கல்யாணம் முடிகிறதுக்கு முன்னுக்கு கண்கண்ட தெய்வம் என்று இந்த தாயை கையெடுத்து கும்பிடுவான்.
ஆ.
ஆமா.
சரி.
பெற்றவளை ஒரு நாளும் கைவிடக்கூடாது.
ஆமா.
ஆனா ஒரு கல்யாணம் முடிஞ்ச பிறகு
முடிஞ்ச பிறகு
சரி.
அதுக்கப்புறம் தான் இந்த தாயை எப்படின்னா வேற மாதிரி ஆக மாட்டா, வர்றவ ஆக வச்சிருவான்.
ஆக மாட்டான். ஆமா.
ஆமா, கொஞ்ச நாள் நல்ல முறையில் அவங்க ஒண்ணுக்குள்ள ஒன்றா இருப்பாங்க.
ஆ.
எது மாமியாரும் மருமகளும்.
சரி.
மருமகனும்.
இவனும் சிவனேடி வேலைகளுக்கு போவான்.
ஆ.
ஆமா.
கொஞ்ச நாள் கழிச்ச பிறகு சொல்லுவான், ஒண்ணுல உங்க அம்மா இந்த வீட்டுல இருக்கணும்,
எப்படி? ஆ.
இல்லைன்னா நான் இங்க இருக்கணும்.
உங்களுக்கு அம்மா வேணுமா இல்லை நான் வேணுமா?
அதானே.
ஆமா, இவன் வேற வழி இல்லாம 2 அடி அடிச்சாலும் கொண்டு உடனே பெட்டி கேஸ் போட்டுருவான்.
ஆ.
என் மாப்பிள்ளை ஒரே வரதட்சணை கொடுமையா எனக்கு ஆக முடியறாங்க.
ஆமா.
அப்படிதானே? வேற வழி இல்லாம தாயை 2 அடி அடிச்சுதான் ஆகணும்.
ஆ. சரி.
சரி.
அப்படிதானே?
ஆ.
ஆமா.
சாமி, இது இருக்கட்டு, இந்த பூலோகத்துல ஆண்களுக்கு மட்டும்தான் தண்டனை உண்டுமா?
சரி.
உங்களை போன்ற பெண்களுக்கு தண்டனையே கிடையாதா?
பெண்களுக்கு தண்டனை உண்டப்பா.
எப்படிப்பட்ட பெண்களுக்கு சாமி தண்டனை உண்டு?
எப்படி தெரியுமா?
எப்படி?
கொண்டவனை அறியாமல் அண்டை மனை போறவளே, கொண்ட பிள்ளை குளிதனிலே தள்ளுவா, கொண்ட பிள்ளை குளிதனிலே தள்ளுவா,
அந்த மனை போறவளை கொண்டவனை அறியாமல் அந்த மனை போறவளை கொண்ட மொழி கொழிதனிலே தள்ளுவா, கொண்ட மொழி கொழிதனிலே தள்ளுவா.
கொண்டவனை போறவளே, கணவன் சொல் கேளாமல் கழுதை போல கத்துறவளே, கழுதை போல கத்துறவளே, அவளை கள்ளத்தனமாக பற்றி ஓடுவா, காக்கினருக்கிறையாக ஆக்குவா,
கழுத போல கத்திரவளை, கழுத போல கத்திரவளை, கணவன் சொல் கேளாமல் கழுத போல கத்திரவளை கண்ட மொழி கொழிதனிலே தள்ளுவா, தாக்கை நெறிக்கிறையாக ஆக்குவா.
கழுதை போல கத்துறவளே. இப்ப பக்தா, உன்னை கணவரை அறியா.
ஆ.